அத்திகம்மா, இன்னைக்கு யாருக்கு பர்த்டேன்னு சொல்லுங்க.
விஜய்க்கு.
விஜய்க்கு பர்த்டேவா? உனக்கு தெரியுமா விஜய்க்கு பர்த்டேன்னு? யார் சொன்னா?
விஜய் தான்.
விஜய் சொன்னாரா?
ம்.
எப்போ சொன்னாரு உனக்கு?
சாயங்காலம்.
சாயங்காலம் சொன்னாரா?
ம்.
ஆ. விஜய் யாரு?
விஜய் தம்பி.
தம்பியா? யாருக்கு தம்பி? உனக்கு வந்து விஜய் தம்பியா?
ஆமா.
சரி, உனக்கு விஜய் பிடிக்குமா?
ம்.
ஏன் பிடிக்கும்?
பிடிக்குமே.
எதனால பிடிக்கும் உனக்கு விஜய?
விஜய் என்னையும் அடிச்சா நான் அடிக்கிறான் பிடிக்கும்.
ஆ. எல்லாரையும் அடிக்கிறாரா?
விஜய் அடிக்கிற, ஆமா.
கெட்டவங்களெல்லாம் அடிக்கிறாங்களா? ஆ.
விஜய் அடிக்கிறேன்னா பிடிக்காது.
ஆ. விஜய் யாராவது அடிச்சா பிடிக்காதா?
ம்.
விஜய் எல்லாரையும் அடிச்சா பிடிக்குமா?
ம்.
கெட்டவங்கள அடிக்கிறாங்களா? யார் அடிக்கிறாங்க?
கெட்டவங்க பொண்ணுன்னு பிடிச்சி அடிப்பாங்களே, அதே மாதிரி விஜய் குதிரை ட்ரெஸ் மாதிரி சுத்தி வருவானே.
ஆ. ஆமாம். ஆ. ஆ. குருவி படத்தை பார்த்துட்டு சொல்றியா?
இல்லம்மா, குதிரை ட்ரெஸ் போட்டுட்டு வருவாங்க.
ஆ. ஓ, குதிரை ட்ரெஸ்ஸு, அந்த குதிரையில் ஏறி வர்றது, அது என்ன படம்? வேலாயுதம்.
ஆமா.
ஆ, குதிரையில் வந்து அடிப்பார்ல, அந்த படமா?
ம். ஆமாம்மா.
சரி, அதனால எல்லா விஜய் வந்து எல்லா பொண்ணையும் காப்பாத்துறாருன்னு உனக்கு விஜய் பிடிக்குமா?
ஆ, இது ஆமாம்மா, விஜய் என்னையும் அடிப்பாரு.
எல்லாரையும் அடிப்பார், டக் டக்குன்னு அடித்து கேர்ள்ஸ் எல்லாம் காப்பாற்றிடுவார்.
ம்.
சொல்லு.
விஜய்க்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்களாம்மா.
ம், நிறைய ஃப்ரெண்டு இருக்காங்க. உனக்கு?
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்க.
விஜய் உனக்கு ஃப்ரெண்டா?
ஆமா, விஜய்னா ஃப்ரெண்டு.
ம்.
அண்ணா, நான் ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய ஃப்ரெண்ட் இருப்பாங்க அங்க.
ம்.
ஸ்கூல் கூட விஜய் இருக்க மாட்டான்.
ம். சரி, இன்னைக்கு விஜய்க்கு பர்த்டேல, விஜய்க்கு விஷ் பண்ணுங்க.
ம்.
விஜய் அண்ணா, ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணான்னு விஷ் பண்ணுங்க.
விஜய் விஜய் அபியாத்துல விஜய் எங்க இருக்கு?
விஜய் வீடு இங்கே இல்லைடா, சென்னையில் இருக்கு.
கக்கட்ட போலாமா?
யாருக்கு விஜய் கேக் வெட்ட போகலாமா?
ம்.
வரியா? கேக் வெட்ட வரியா?
ம்.
இல்லை விஜய் அண்ணா பார்ப்பாரு ஃபோன்லேயே. ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணான்னு சொன்னீன்னு வச்சுக்கேன், விஜய் அண்ணா பார்ப்பாரு.
ம்.
ஓகேவா?
எங்கம்மா?
நீ இப்போ வீடியோ சொன்னல, இது அம்மா வந்து யூடியூப்பில் போடுறேன்.
ம்.
ஆ, இது வந்து சாரு பார்ப்பாரு.
ம்.
ஓகேவா?
ம். சரி.
ஆ.
பேசுவாரா?
ஆ, பேசுவாரே உன்னிட்ட.
எப்படி பாடுவ?
ஆ, ஃபோன் நம்பர் வாங்கி பேசலாம்.
எப்படி கால் பண்ணுவாடா?
ஆ.
கால் பண்ணுவாடா?
ஆ, கால் பண்ணுவார், பேசலாம். ஆ, இப்போ கால் பண்ணும்போது நீ சொல்லு, ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணான்னு சொல்லு, ஓகேவா?
எப்படிம்மா கால் பண்ணுவாரு? ம்.
ம், சரி சரி, ஓகே, பாய் விஜய் அண்ணான்னு சொல்லு.
பாய் ஜேனா.
<laughs>